அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வைகாசி மாச பௌர்ணமி சோடசக்கலை நேரம். அகத்தியர் அருளிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கேட்டதை அப்படியே கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட மந்திரம் என்ன, இந்த சோடசக்கலை நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, வைகாசி மாத நம்மளுக்கு பௌர்ணமி நேற்றுக்கு நம்மளுக்கு மதியம் ஆரம்பிச்சது. இன்று மதியம் 1:53 நம்மளுக்கு நிறைவடைகிறது. இப்போ நம்மளுக்கு இந்த பௌர்ணமி நிறைவடையக்கூடிய கடைசி 2 மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம இந்த சோடசக்கலை நேரத்துல என்ன கேட்கிறோமோ அது அப்படியே நடக்கும். நிறைய பேர் இப்போ நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திர நேரம், திரிபுஷ்கர யோகம், மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு நம்மளுக்கு இவ்வளவு சூட்சமமான விசேஷமான நேரமெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே பவர்ஃபுல்லானதுங்க. நான் வந்து இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய எனக்குமே பயன் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து பல பேர், அதாவது சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள்லாம் இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து பயன்படுத்தி அவங்க பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்படி சித்தர்களும் முனிவர்களும் பலன் அடைஞ்ச அந்த சோடசக்கலை நேரத்தை இப்ப பெரும்பாலும் நிறைய பேர் இந்த சோடசக்கலை நேரத்தை சொல்லிட்டு வர்றாங்க. இந்த சோடசக்கலை நேரம் 2 மணி நேரம். இந்த 2 மணி நேரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதோ ஒரு 5 வினாடி வந்து சக்திகள் நிறைந்து இருக்கும். மேலிருந்து இந்த பூமிக்கு வந்து சக்திகள் வருவதாகவும் அந்த 5 நொடியில் வந்து நம்ம என்ன கேட்டாலும் அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நம்பிக்கையாக அந்த காலத்துல இருந்து சித்தர்கள் முனிவர்கள் வரைக்கும் நம்பி இருக்கிறாங்க. நம்பி அவங்க இதை பயன்படுத்தி பலனும் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஆனா அந்த 5 நொடி அப்படிங்கிறது எதுன்னு நம்மளுக்கு கரெக்டா தெரியாது. அப்ப அந்த 2 மணி நேரமுமே நாம வந்து பார்த்தீங்கன்னா அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அகத்திய பெருமான் அருளிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பண வசிக மந்திரம்னே நாம அதை சொல்லலாம். சரி, இப்ப சோடசக்கலைனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரம் நம்ம எப்படிமா கண்டுபிடிக்கிறது, இந்த சோடசக்கலை நேரம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பௌர்ணமி நிறைவடைவது வந்து பார்த்தீங்கன்னா 1:53 இன்று மதியம் நம்மளுக்கு வந்து நிறைவடைகிறது இல்லைங்களா? அதுல இருந்து நம்ம 1 மணி நேரத்திற்கு முன்பாக அதாவது பௌர்ணமியில 1 மணி நேரமும் பிரதமையில 1 மணி நேரமும் நம்ம எடுத்துக்கணும். அப்ப 12:53 ஆரம்பித்து 2:53 வரைக்கும் நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த 2 மணி நேரமும் இப்ப நான் சொன்ன இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. நீங்க என்ன நினைச்சு அந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். இந்த 2 மணி நேரம், அதாவது 12:53 ஆரம்பித்து நம்மளுக்கு 2:53 வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இந்த இடைப்பட்ட 2 மணி நேரத்துல ஏதோ ஒரு 5 வினாடி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு சக்திகள் கிடைக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணினாலும் அது கண்டிப்பா நடக்குங்க. சரி, இப்போ என்ன செய்யணும்? இந்த நேரத்தையும் நான் சொல்லிட்டேன். இந்த சோடசக்கலை நேரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. இது நீங்க ஹால்ல, பெட்ரூம்ல எங்க வேணாலும் செய்யலாம். பூஜை அறையில தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஒரு மணப்பலகை, அதற்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த சோடசக்கலை வருது. புதன் பகவானுக்கு பிடித்த அந்த பச்சை பயிறு, இது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. பொதுவாகவே பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது, பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அந்த பச்சை பயிரை நீங்க சுண்டல் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல அப்படியே நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அப்படியே வச்சுக்கோங்க. பச்சை பயிரை சுண்டல் பண்ணி வச்சிருக்கிறதும் நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக கீழே தரையில அப்படியே உட்காராம ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சு அதற்கு மேல உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து அந்த 2 மணி நேரமும் நீங்க சொல்லிட்டே வரணுங்க. என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை, இது சாதாரண மந்திரம் கிடையாதுங்க. அகத்திய பெருமான் அருளிய சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ, இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஏதாவது ஒண்ணு ரொம்ப காசு பணம் வேணும்னு நீங்க வேண்டிக்கலாம், இல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம், இந்த மாதிரி கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்றதையும் கூட நீங்க வேண்டிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ. உதாரணத்துக்கு இது ரொம்ப பண தேவைக்கு நிறைய பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க இப்பதான் முதல் முறையா நான் அந்த சோடசக்கலையே பண்றேன் அப்படிங்கிறவங்க எவ்வளவு உங்களுக்கு அமௌண்ட் வேணுமோ, அதாவது குறைந்தபட்ச அமௌண்ட்டாக ஃபர்ஸ்ட் நீங்க நினைச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு உங்களுக்கு இப்ப நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறீங்க அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் பணம் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து அந்த 2 மணி நேரமும் சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும்.
தொழில் செய்யக்கூடியவர்கள் என்னுடைய தொழில் முன்னேறணும்னு வேண்டிக்கலாம், வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். என்ன உங்களுடைய ஆசைகள் கோரிக்கைகள் எதுவோ ஏதாவது ஒன்றை மட்டும்தான் நினைச்சு அந்த பணம், இப்போ நான் உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா பணம் வேணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அந்த 1 லட்ச ரூபா பணம் எனக்கு கிடைச்சிட்டா நான் அந்த பணத்தை வச்சு என்னெல்லாம் செய்வனோ அதை இமேஜின் பண்ணிக்கிட்டு அந்த ஹாப்பி மைண்டோட இந்த அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து 2 மணி நேரமும் நீங்க சொல்லணும். 2 மணி நேரம் முடிந்த பிறகு நீங்க அந்த பச்சை பயிரை சுண்டல் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதை எடுத்து கொஞ்சம் நீங்க சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சத்தை வந்து நீங்க பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக அதை வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி போடும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் நடக்கும். அம்மா நாங்க வீட்டுல இல்ல, வெளியில இருக்கிறோம், வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நாங்க என்ன செய்வது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பிரேக் டைமா தான் வரும். லஞ்ச் டைம்ல நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்க, இல்ல ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, நல்ல அமைதியா நீங்க வந்து உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணி கொண்டு இந்த மந்திரத்தை வந்து, அதாவது ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை அந்த 2 மணி நேரமும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்தே, இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னாலும் அங்கிருந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா அப்படியே நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா இப்படி இந்த 2 மணி நேரமும் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏதாவது ஒன்றை மட்டும் உங்களுடைய வேண்டுதலை வந்து இப்ப பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து ஒரு சங்கல்பமாக நீங்க எடுத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து 2 மணி நேரமும் சொல்லணும். 2 மணி நேரமும் சொல்லணுமாமா அப்படின்னா கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா இந்த 2 மணி நேரத்திற்குள்ளாக தான் இந்த பிரபஞ்சத்துல சக்திகள் வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வினாடியில நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், என்ன நினைக்கிறோமோ அது நம்ம லைஃப்ல நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் சத்தியமா உறுதியா சொல்றாங்க, கண்டிப்பா நடக்கும். நீங்க என்னென்ன பிரார்த்தனை பண்ணிக்க போறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.